ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. ரம்ஜான் மாதம், ரம்ஜான் வந்தாலே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்குறது, டேய் ரம்ஜான் முடிகிறப்ப பிரியாணி கொடுறான் தானே கேட்போம். அந்த மாதிரி இருக்கப்ப நம்மள நிறைய பேருக்கு வந்துட்டு ரம்ஜானை பற்றியே தெரியாதுங்க. ரம்ஜானை பற்றி தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம ரம்ஜானை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஹிந்துஸ்க்கெலாம் எப்படி ஒரு கேலண்டர் இருக்கோ அதே மாதிரி முஸ்லீம்ஸ்க்கும் ஒரு கேலண்டர் இருக்குங்க. அவங்க கேலண்டர் படி 9th month தான் இந்த ஒரு ரம்ஜான் வந்துட்டு கொண்டாடப்படுது. நம்மளோட 2025 இந்த இயரில் 1 மார்ச் ஆஃப் சாட்டர்டே ஸ்டார்ட் ஆகி 31 மார்ச் மண்டே வந்துட்டு ரம்ஜான் முடியுதுங்க. இது வந்துட்டு இஸ்லாம்ஸ்க்கு வந்துட்டு ஹோலி மந்த்தாக வந்துட்டு அவங்க வந்துட்டு பார்க்குறாங்க. நம்ம ரம்ஜானை வந்துட்டு நிறையா பேரில் அழைக்கலாங்க. The month of peace, the month of cure, the month of forgiveness, the month of mercy, the month of Quran இப்படின்னு பல பேரில் நம்ம இந்த ஒரு ரம்ஜான் மாதத்தை சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இது முஸ்லீம் நண்பர்கள் நிறையா பேருக்கு தெரியும், நம்ம ஹிந்துஸ்க்கு தெரியாதுங்க. அதே மாதிரி இந்த ஒரு ரம்ஜான் மந்தில் என்ன நடக்கும்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்களா எங்களேன், சைத்தான் டெவில்ஸ் இருக்காங்களே அவங்க எல்லாருமே ஒரு செயினில் போட்டு லாக் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெவனோட டோர் வந்துட்டு ஓப்பனில் இருக்கும், ஹெல்லோட டோர் வந்துட்டு லாக்கில் இருக்கும் அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. இன்னொன்று ஒரு விஷயம் என்ன சொல்லப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், அல்லாஹ் இருக்கார்ல, அவர் வந்துட்டு குரானோட வேர்ட்ஸை வந்துட்டு ப்ராஃபட் முகமதுக்கு வந்துட்டு சொன்ன ஒரு மாதம் ஒரு நாள் அப்படின்றத இந்த ஒரு ரம்ஜான் மந்த்தை வந்துட்டு சொல்கிறாங்க. ஒரு 1400 இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்துட்டு ரம்ஜான் எங்கே அப்சர்வ் பண்ணப்பட்டுச்சுன்னா மெக்கால தாங்க ரம்ஜான் ஃபஸ்ட்டு வந்துட்டு அப்சர்வ் பண்ணப்பட்டிருக்கு. இவங்க ஃபாஸ்டிங் எப்போ இருந்திருப்பாங்கன்னா மார்னிங் சன்ரைஸ் ஆனதுக்கப்புறம் இருந்து ஈவினிங் சன்செட் ஆகிற வரைக்குமே இவங்க வந்துட்டு ஃபாஸ்டிங் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு டேட்ஸும் வாட்டரும் எடுத்துகிட்டு நோம்பு கஞ்சி குடிச்சிட்டு அவங்க வந்துட்டு அவங்களோட ஃபாஸ்டிங்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்து அவங்க ஹெவியாக ஃபுட் வந்துட்டு எடுக்க ஆரம்பிச்சுப்பாங்க. இவங்க வந்துட்டு ஃபாஸ்டிங்க்கு முன்னாடி எடுத்துக்கிறாங்களே அதை சஹர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபாஸ்டிங் அப்புறம் எடுத்துக்கிற ஃபுட்டை வந்துட்டு இஃப்தர் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதாவது ஃபாஸ்டிங்க்கு அப்புறம் இவங்க மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் ஃபாஸ்டிங் இருக்காங்களே, அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே ஹெவி ஃபுட் எடுத்தோன்னா அவ்வளோ சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகாது, வயிறும் வந்துட்டு எம்டியாக இருக்கனால கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வருன்றனால அவங்க எடுத்தவொடனே வந்துட்டு நோம்பு கஞ்சி எடுத்தது தான் அதுக்கப்புறம் ஹெவியான ஃபுட்ஸ் வந்துட்டு எடுப்பாங்க. வருஷம் வருஷம் எங்களுக்கு வீட்டுக்கு பிரியாணி வருதோ இல்லையோங்க, நாங்கள் ஒரு டைம் ஆச்சும் ரமதான் மாதத்தில் வந்துட்டு நோம்பு கஞ்சி வாங்கி குடிச்சிருவோம் எல்லா வருஷமுமே. முஸ்லீம்ஸ் ஹோலி மந்தான ரமதான் மந்த்தை பற்றி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேங்க. அதனால தான் இந்த ஒரு வீடியோ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிட்டு என்னோட prithinktalks YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி என்னோட முஸ்லீம் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஈத் முபாரக்.